வணக்கம். திடீரென அமைச்சர் பிடிஆருக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல். முதலமைச்சரின் செயலால் நெகிழ்ந்து போன அமைச்சர் PTR அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? மகிழ்ச்சியில் திமுக தொண்டர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நீதி கட்சி முன்னோடி பி டி ராஜன் அவர்களது பேரன், திமுகவின் முன்னாள் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களது மகன் என திராவிட இயக்க பாரம்பரியத்தில் வந்தவர் அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்கள். எம்பிஏ முடித்துவிட்டு வெளிநாட்டு நிறுவனங்களில் முக்கிய பொறுப்புகளை வகித்த PTR palanivel thiyagarajan அவர்கள் அனைத்து பணிகளையும் உதறி தள்ளிவிட்டு அரசியலுக்குள் நுழைந்தார். அதன்படி திமுகவில் முதல் முறையாக உருவாக்கப்பட்ட தகவல் தொழில்நுட்ப அணியின் செயலாளராக PTR palanivel thiyagarajan அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். முன்னதாக இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் Madurai மத்திய தொகுதியிலிருந்து வெற்றி பெற்ற PTR அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலும் அதே தொகுதியில் மீண்டும் தேர்வானார். அப்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் PTR அவர்கள் மீது வைத்திருந்த நம்பிக்கையின் பலனாக நிதியமைச்சர் என்னும் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த பொறுப்பும் PTR அவர்களை தேடி வந்தது. அதன்படி நிதியமைச்சராக பல்வேறு சீர்திருத்தங்களை மேற்கொண்டு தமிழகத்தின் நிதிநிலையை சீராக்கும் முயற்சிகளை அமைச்சர் PTR அவர்கள் தீவிரப்படுத்தினார். இதனால் நிதி விஷயத்தில் கரார் பேர்வழி என்று சக அமைச்சர்களாலே கடுமையாக பேசப்பட்டார். எனினும் கடந்த ஆண்டு உதயநிதி சபரீசன் குறித்து PTR அவர்கள் பேசியதாக ஒரு ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அந்த ஆடியோ போலியானது என PTR அவர்கள் விளக்கமளித்தார். இருப்பினும் இதன் எதிரொலியாக நிதியமைச்சர் பொறுப்பிலிருந்து PTR அவர்கள் மாற்றப்பட்டார். அதன்படி அவருக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை பொறுப்பு வழங்கப்பட்டது. ஆனாலும் சளைக்காமல் ஐடி வேலைவாய்ப்புகள், முதலீடுகள் என தீவிரமாக செயல்பட்டு வந்தார் PTR. அமைச்சர் PTR அவர்களை பொறுத்தவரை கொள்கை ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களுக்கு சளைக்காமல் ஆதாரங்களுடன் ஆங்கிலத்திலும் தமிழிலும் தகுந்த பதிலடி தருபவர். ஆனால் அமைச்சர் பொறுப்பு மாற்றத்திற்கு பிறகு அமைச்சர் PTR அவர்கள் அமைதியாகிவிட்டார். சமீபத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெள்ள பாதிப்பு நிதி தொடர்பாக தமிழக அரசை விமர்சித்திருந்தார். அப்போது சமூக வலைதளங்களில் பலரும் இந்நேரம் PTR அவர்கள் இருந்திருந்தால் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு புள்ளி விவரத்தோடு தகுந்த பதிலடி கொடுத்திருப்பார் என்று பலரும் கூறி வந்தனர். இந்த நிலையில் சமீப காலமாக திடீரென PTR அவர்களுக்கு மீண்டும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார். அந்த வகையில் மீண்டும் சென்னையில் நடைபெறும் பல்வேறு முக்கியமான நிகழ்வுகளில் அமைச்சர் PTR அவர்கள் கலந்து கொண்டு வருகிறார். அதேபோல் அடிக்கடி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் நேரில் சந்தித்து வருகிறார். அத்துடன் சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுக தேர்தல் அறிக்கை குழுவில் அமைச்சர் PTR அவர்களது பெயரையும் சேர்த்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அது மட்டுமல்லாது Madurai மீனாட்சி அம்மன் அறங்காவலர் குழு தலைவராக PTR அவர்களது தாயார் ருக்மணி அம்மாளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நியமித்திருக்கிறார். இதனால் அமைச்சர் PTR அவர்களது முகத்தில் மீண்டும் புத்துணர்ச்சி காணப்படுகிறது. இந்த நிலையில் அமைச்சர் PTR அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை குறிப்பிட்டு ஒரு பதிவு போட்டிருக்கிறார். அதில் மீனாட்சி அம்மன் திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவராக எனது தாயார் ருக்மணி பழனிவேல்ராஜன் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார் என்றும், பெண் தெய்வம் வீற்றிருக்கும் இத்திருக்கோவிலின் முதல் பெண் அறங்காவலர் குழு தலைவர் என்னுடைய தாயார் என்றும், முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நான் என்றும் நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்றும் அமைச்சர் PTR அவர்கள் நெகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டிருக்கிறார். விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் தற்போது அமைச்சர் PTR அவர்களுக்கு திமுகவில் மீண்டும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருவதால் அமைச்சர் பிடிஆரின் ஆதரவாளர்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். மீண்டும் பிடிஆரின் அதிரடிகளை தமிழ் மற்றும் ஆங்கில ஊடகங்களில் காணலாம் என்றும் அவர்கள் கூறி வருகின்றனர். மீண்டும் அமைச்சர் PTR அவர்களை லைம்லைட்டிற்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றியும், நான் எப்பொழுதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன் என அமைச்சர் PTR அவர்கள் நெகிழ்ச்சியுடன் கூறியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.